பெரிதாக யோசி, தனித்து முன்னேறு. பலவீனமானவர்கள் மட்டுமே எப்போதும் கூட்டத்துடன் இருக்க விரும்புவார்கள். ஆனால் தன்னம்பிக்கை நிறைந்தவர்கள் தன்னந்தனியாகவே சவால்களை சந்திக்க தயாராக இருக்கிறார்கள். இது ஒரு பிரபலமான பழமொழி. இந்த பழமொழியை அப்படியே பிரதிபலிக்கும் குணாதிசயம் கொண்டது கழுகு மட்டுமே. மற்ற பறவைகள் எல்லாம் கூட்டமாக பறக்கக்கூடியவை. ஆனால் கழுகு மட்டுமே தன்னந்தனியாக பறக்கும் பழக்கம் கொண்டது. அதனைப் போலவே மனதின் உயரமும் வாழ்வின் உயரம் என்பதற்கு பிரதிபலிக்கக்கூடியது கழுகு. மற்ற பறவைகள் காட்டிலும் அதிக உயரத்தில் பறக்கும் திறனும் குணமும் ஆற்றலும் உண்டு கழுகுகளுக்கு மட்டுமே. மன ஒருமைப்பாடு அதிகம். துல்லியமான இலக்கு இருக்கும் இடத்திலிருந்து சுமார் 5 கிலோமீட்டர் தூரம் வரை கவனம் செலுத்தக்கூடிய திறன் கழுகுகளுக்கு உண்டு. எத்தகைய தடைகளையும் தாண்டி தனது இரையை அடையும் வரை தனது கவனத்தை வேறு எதிலும் திசை திருப்பாத ஒருமுகத்தன்மை கொண்டது கழுகு மட்டுமே. பிரத்யேகமான குணம். எதற்கும் அஞ்சாதே, சவால்களை உனக்கு சாதகமாக்கு. சற்று வேகமாக காற்று வீசத் தொடங்கினாலும் மற்ற பறவைகள் அனைத்தும் மறைந்து ஓடி ஏதேனும் மரக்கிளைகளில் அமர்ந்துவிடும். ஆனால் கழுகு மட்டுமே புயலை நேசிக்கும் ஒரு பறவை கழுகுதான் என்பது ஆச்சரியமான தகவல். மேகக்கூட்டங்களை கண்டாலே கழுகு உற்சாகமாகிவிடும். புயல் காற்று வரப்போவதை அறிந்தவுடன் மேகங்களுக்கு மேல் கிழித்து கொண்டு சென்று தன் இறகைகளை விரித்து கொண்டு உயர பறக்கத் தொடங்கிவிடும். வெற்றியாளர்கள் சவால்களைக் கண்டு அஞ்சப்படுவது கிடையாது, மாறாக சந்தோஷப்படுகிறார்கள். தன்னை சூழும் சவால்களையே தனக்கு சாதகமாக்கிக் கொண்டு வெற்றியின் சிகரத்தை தொடுகிறார்கள் என்பதை கழுகின் இந்த குணத்தில் இருந்து புரிந்து கொள்ளலாம். தன்னுடைய இணையை, வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுப்பதில் அவசரம் வேண்டாம், அவசரம் கொள்ளாதே. தனிப்பட்ட வாழ்க்கை அது, வியாபாரம் கிடையாது. எதுவாக இருந்தாலும் தன்னுடைய கூட்டாளியை அவரின் அர்ப்பணிப்பு பண்பை சோதிப்பது எவ்வளவு முக்கியம், அவர்களின் பொறுமையை சோதிப்பது எவ்வளவு முக்கியம் என்பதை கழுகின் இணை தேடும் இயல்பிலிருந்து கற்றுக்கொள்ளலாம். மற்ற பறவைகள் விலங்குகள் போலல்லாமல் இணை